வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக 1000 இதழ் தாமரை வகையை சேர்ந்த எல்லா தாமரையுமே இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக வரக்கூடிய வெரைட்டி தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன் க்ரீன் ஆப்பிள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வேதா, பன்னீர் ரோஸ், இது எல்லாமே நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக நமக்கு வந்திருக்கும். நீங்கள் 1000 இதழ் தாமரை வகை எந்த வகையை வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். Miracle, pink cloud, white Akila, Akila pink colour, எல்லா பூவையும் இந்த மாதிரி பெரிய தொட்டியில் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக வரும். இந்த பூ பார்த்தீங்கன்னா 10 நாள் வரைக்கும் செடியில் அப்படியே கொட்டாமல் இருக்குங்க. லாஸ்ட் ஸ்டேஜில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிற ஃப்ளவருக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து முன்னாடியே நான் கொடுத்துருப்பேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வருமா அப்படிங்கிறது தெரியாது. அதுக்காக தான் நான் மறுபடியும் இந்த வீடியோவை நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம கடையில் வாங்க முடியாதுங்க. நம்ம தான் வீட்டில் வந்து பூக்க வச்சுக்கணும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வாங்கி வந்து வளர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோட ஃப்ளவர்ஸ் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். குளத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். இது எப்படி பிளான்டிங் பண்ணுறது, எப்படி வந்து இந்த அளவுக்கு பெரிய ஃப்ளவர்ஸாக கொண்டு வர்றது எல்லாமே வீடியோஸாகவே இந்த சேனலில் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இதுதான் இருக்கிறதுலையே மெச்சூர்டு ப்ளூம். ரொம்ப பெரிய ஃப்ளவருங்க இது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது இந்த ஃப்ளவரு. அதோட கிழங்கு பாருங்கள் இது. இப்போ நான் இந்த டேங்கை வந்து ரீபாட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதான் சரியான நேரம். இந்த டைமில் இதுக்கு தேவையான உரங்கள் எல்லாமே வச்சு நம்ம ரீபாட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட இந்த பாட்டை வந்து நம்ம ரீபாட் பண்ண வேண்டியதில்லை. இந்த டேங்கை க்ரீன் ஆப்பிளும் நான் அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸ்வேதாவும் அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். பன்னீர் ரோஸ் அப்படிங்கிற வெரைட்டியும் கூட அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். பாருங்கள், இதில் டியூபர் பார்த்திங்கன்னா பெரிய டியூபர் இது ஒன்று மட்டும்தான் இருந்தது. ஏன்னா ப்ளூமிங் வெரைட்டிஸில் டியூபர்ஸ் வராது. இப்போ இதை நம்ம இதில் பிளான்டிங் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் எப்போவுமே ரீபாட் பண்ணும்போது உடனே பிளான்டிங்கும் பண்ணி கொடுத்துருவேன். நிறைய தொட்டி இருக்கிறதுனால என்னால் வந்து ஒன்று ஒன்றா வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் அப்படியே பிளான்டிங் பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி கொடுத்தாலும் நல்லாவே செடி தழைஞ்சு வரும். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் தாங்க. இது நம்ம உரம் வச்சு கொடுத்துருப்பேன் சென்டரில். ஏன்னா இதில் டியூபர்ஸ் இல்லை, ரன்னர்ஸ் மட்டும்தான் இருந்தது. இப்போ தான் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். 5 மொட்டு வச்சுருந்தது. பனிக்கு பார்த்திங்கன்னா ஒரு மொட்டு மட்டும்தான் கருகி போச்சு. பனிக்கும் நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டி, நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு ஏற்ற வெரைட்டி பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் தான். இதோட டியூபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம என்ன கிழங்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்க்குற வெரைட்டி பார்த்திங்கன்னா ஸ்வேதா தான்.
நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன். இதுவும் நல்லா முத்துன டியூபர் தாங்க, சைஸ் சின்னதாக இருக்கும். ட்ராபிக்கல் வெரைட்டிஸில் எல்லாமே டியூபர்ஸ் ரொம்ப பெருசு பெருசாக கிடைக்காது. சேரால மட்டும் நம்ம எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஸ்வேதாவிலையும் எடுக்கணும். ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால டியூபர்ஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக வரலை. இந்த அளவுக்கு தான் டியூபர் சைஸ் இருக்குது. ஒரு 5 பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய அளவு தான் ஸ்வேதா டியூபர்ஸே நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், இதில் வேர் எதுவும் நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேங்க. பேக்கிங் போது தான் கொஞ்சம் வேர்கள் மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணுவேன், அப்படியே தான் வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன டியூபர்ஸ் போட்டிங்க அப்படின்னாவே போதும், அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் கொண்டு வர முடியும். அதோட டியூபர்ஸ் தான் இது எல்லாமே. பாருங்கள், இது இன்னொரு டியூபரு. ஸ்வேதாவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா டியூபர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. வீடியோஸ் பார்க்குறவங்க உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ரன்னர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து டியூபர்ஸோடையே கொடுத்துருவேன். பாருங்கள், இதுதான் இருக்கிறதுலையே ஒரு பெரிய டியூபர். பெரிய டியூபரில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் சேலுக்கு இருக்குது. இது நல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், டேங்க் அந்த மாதிரி கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 1 இயருக்கு உங்களுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். க்ரீன் ஆப்பிளும் அதே மாதிரி தான், ஸ்வேதாவும் அதே மாதிரி தான், பிங்க் க்ளவுட் அதே மாதிரி பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி தான். இப்போ டியூபர்ஸ் பிங்க் க்ளவுட் அவைலபிள் இல்லை. பாருங்கள், இதில் வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைம் கரெக்டான டைம். எல்லா தொட்டியுமே நீங்கள் ரீபாட் பண்ணி நல்லா உரம் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா தாமரை செடி வந்து தழைஞ்சு வர ஆரம்பிக்கும். பனியாக இருந்தாலும் வெயில் இருக்கிறதுனால நமக்கு ப்ளூமிங் வந்து நல்லா தான் இருக்கும் மார்கழியில் கூட. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் தாங்க. க்ரீன் ஆப்பிள் நல்லா உரம் வச்சு நம்ம வந்து ஒரு தடவை பிளான்டிங் பண்ணி கொடுத்துட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ளவர்ஸ் வருதுன்னு. இது ஸ்வேதா மாதிரியே தான் பெருசு பெருசாக இருக்கும். ஸ்வேதாவோட இது பெருசாக வருங்க. இது நல்லா பெரிய பெரிய பூவாக வரும். கரெக்டாக நீங்கள் டேங்க்லேயோ இல்லை குளத்துலையோ பாட்டிங் பண்ணி கொடுக்கணும். இது தானாக விரியக்கூடிய ஒரு வெரைட்டி தான். மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். மற்றபடி எல்லாம் நல்லாவே விரியக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பாருங்கள், இதில் இவ்வளோ தாங்க டியூபர்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு 4 டியூபர் மட்டும்தாங்க இருக்குது. இதில் பெரிய டியூபர் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. க்ரீன் ஆப்பிள் பெரிய டியூபர் வேணும், குளம் அந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய டியூபர்ஸ் வாங்கிக்கலாம். ஒரே ஒரு டியூபர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த வெரைட்டியை எக்காரணத்தை கொண்டும் பொது குளங்களில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பொது குளங்களில் இந்த மாதிரி க்ரீன் ஆப்பிளை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற நாட்டு தாமரை வகை எல்லா தாமரையும் அழிச்சிட்டு இந்த தாமரை மட்டும்தான் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வீட்டு குளத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பொது குளத்தில் இந்த மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டிஸ் போட வேண்டாம். க்ரீன் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் நிறைய உரம் வச்சு பெரிய தொட்டியில் கொடுக்கறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா கர்ணா.
கர்ணாவும் இதே மாதிரி க்ரீன் ஆப்பிள் மாதிரியே வரக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க. இதுவும் அதே மாதிரி பெரிய தொட்டியில் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டினியூவாக பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். பனிலையும் மொட்டுக்கள் வச்சு பூக்கக்கூடிய வெரைட்டி தான். நான் தான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன் கர்ணா தொட்டியை. இதுவும் நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். நல்லா ஹைட்டாக போய் ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி தான். சேம் அதே மாதிரி 1000 பெட்டல் வெரைட்டி தான். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா கேமிலா அப்படிங்கிற வெரைட்டி. இதில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா டியூபர்ஸே வராது, நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும். இது நல்ல ஒரு ரெட் கலர் வெரைட்டி தான். சேரா மாதிரியே வரக்கூடியது தான். சேரா, ராணி ரெட்டு, கேமிலா, மயூரி இது எல்லாமே நல்லா ரெட் கலரில் ஃப்ளவர்ஸ் வரக்கூடிய வெரைட்டி தாங்க. கொஞ்சம் வந்து கலரில் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுவும் நல்லா பூக்கக்கூடிய ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 டியூபர்ஸ் இருக்குங்க, பெரிய டியூபரு. டியூபர்ஸ் இது அதிகமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஆனால் அப்போல்லாம் டியூபர்ஸ் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பெரிய டியூபர் இருக்குது. இதுவும் அதே மாதிரி நீங்கள் பேரல், ஃப்ரிட்ஜ் பாக்ஸு அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா இதுவும் கண்டினியூவாக தான் பூத்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாகவும் நமக்கு கிடைக்கும். நம்ம பிளான்டிங் பண்ணி அந்த கிழங்கை வந்து கொண்டு வரதில் தான் இருக்குது பெரிய ஃப்ளவர்ஸ் கிடைக்கிறதும் சின்ன ஃப்ளவர்ஸ் கிடைக்கிறதும். டப்பில் இருந்து உங்கள் குளம் வரைக்கும் இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நல்லாவே ஃப்ளவரிங் கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா கனக புஷ்பம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டியூபர்ஸ் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. ட்ராபிக்கல் வெரைட்டிஸ்னாவே உங்களுக்கு அது வந்து வராது டியூபர்ஸு. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா டியூபர்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பிங்க் ஃபாரினர். இதுலேயும் டியூபர்ஸ் இருக்குது. சூரியமுகி அப்படிங்கிற வெரைட்டிலையும் டியூபர்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒரு புது வெரைட்டி. இது ரொம்ப நல்லாவே ப்ளூமிங் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க பனிக்காலத்துலேயும். கல்யாணி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது நெக்ஸ்ட்டு தான் உங்களுக்கு சேலுக்கு வரும், இப்போ சேலுக்கு இல்லை. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்வான். ஒயிட் ஸ்வானும் பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பெரிய பெரிய ஃப்ளவர்ஸாக வரும். சென்டரில் க்ரீன் வராது. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா சென்டரில் நல்லா ஒரு கிளிப்பச்சை கலர் சீட் பாடு வரக்கூடிய வெரைட்டி. தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ராப்பராக பிளான்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் வீடியோஸில் காமிச்சிருக்க மாதிரியே ஃப்ளவர்ஸ் உங்களால் எடுக்க முடியும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.